இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம வள்ளி வேலன் இருக்காங்களே, ரெண்டு பேருமே வந்து பாப்பாவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம வள்ளி அதுக்கடுத்து நம்ம வேலன் இருக்காங்களே, ரெண்டு பேருமே ரூமில் வந்து தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க, வள்ளி நான் அவங்ககிட்ட வந்து ஒன்று கேட்பேன், அது தருவியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது நான் தரணுமா, என்கிட்ட என்ன கேட்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆசை இருக்கா, என்ன ஆசை, அப்படி என்ன ஆசை, எனக்கு தெரியாத ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வள்ளி வந்து கேட்குறாங்க. எனக்கு வந்து வள்ளியை ரொம்ப பிடிக்கும்ல, அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு குட்டி வள்ளியை வந்து தூக்கி கொஞ்சணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து தெரியாத மாதிரி கேட்காங்க. ஐயோ இவ வேற வந்து ஓப்பனாக சொன்னாலும் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாளே, அதுக்கு நீ கொஞ்சம் ஒத்துழைச்சேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஒத்துழைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. ஆமாம், அப்புறம் நீ ஒத்துழைக்காமல் எப்படி வந்து குட்டி வள்ளி வந்து எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் சான்ஸே கிடையாது, அதெல்லாம் முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. என்ன வள்ளி இப்படி முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், இங்கே பாரு அதுக்கெல்லாம் வந்து இன்னும் நாள் கிடக்கு, இப்போல்லாம் அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வள்ளி எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே பாரு வேலா, நீ எத்தனை தடவை கேட்டாலும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நான் வந்து அதுக்கு ஒத்துழைக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் வந்து என் பொண்டாட்டி தானே, அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேலன் வந்து கேட்குறாங்க. நம்ம ஒன்றா இருக்கிறதே வந்து நமக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும், அப்பாவுக்கு அத்தைக்கெல்லாம் தெரியாது. அவங்கெல்லாம் எப்போ நம்மளை வந்து ஒழுங்காக நல்லபடியாக வந்து புருஷன் பொண்டாட்டியாக வந்து ஏற்றுக்கிறாங்களோ அப்போ தான் வந்து நம்ம இதுக்கெல்லாம் யோசிக்கவே முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வேலன் வந்து விடாமல் வள்ளி வள்ளி ப்ளீஸ் வள்ளி ப்ளீஸ் வள்ளின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கையை பிடிச்சி அவங்க வந்து கெஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா வள்ளி வந்து அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.